அனைவருக்கும் வணக்கம். உலகம்பட்டியிலிருந்து செல்வ கணேஷ். கரூரில் நடந்த இந்த நாற்பத்தோரு பேர் மரணம் இப்போ வரையுமே ரொம்ப மனவேதனையும் ஒரு நிம்மதி இல்லாத நிலையும் தருது. இந்த குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். கரூரில் நடந்தது சதி அப்படிங்கிறது வந்து நம்ம கேடுகட்ட விசை விசை உன்னுடைய ஒரு இவங்கெல்லாம் சேர்ந்து சதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சதி சதி இந்த சதி அரசு வந்து இப்படி சதி பண்ணிருச்சு, அரசாங்கம் சதி செய்து எங்களை தொண்டர்களை வந்து உயிரிழப்புக்கு காரணமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறேன். இப்போ அப்படி இப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒருத்தவனை தாக்குறாங்க. சேர்ந்து போய் ஒருத்தனை வந்து அடிக்கிறாங்க, தாக்குறாங்க. தாக்கி எல்லாம் அதாவது என்னென்னா குற்றுயிரும் குறையுமா போட்டு அடித்ததுக்கப்புறம் அவங்க அங்கே பக்கத்தில் டீ கடையில் போய் டீ சாப்பிடுவாங்களா? அவங்க ஒருத்தரை அட்டாக் பண்ணாங்கன்னா அட்டாக் பண்ணி முடிச்ச உடனே அவங்க செய்யக்கூடிய முதல் செயல் என்னென்னா, அடுத்த நிமிஷமே டக்குன்னு ரெண்டு வண்டி வரும், வண்டியில் ஏறி வேக வேகமாக போயிடுவாங்க அந்த இடத்த விட்டு. அது மாதிரி நாற்பத்தி ஒரு பேர் இறந்தது செய்தி இங்கே ஆள் வந்து பத்து பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு இப்படி சொல்ல சொல்ல இத்தனை பேர் மயக்கம் போட்டிருக்காங்க, நிறைய பேர் வந்து மயக்கம் போட்டிருக்காங்க, நிறைய பேர் விபத்துக்குள்ள வச்சு இந்த கூட்டத்துக்குள்ளே சிக்கியிருக்காங்க, மூச்சு திணறி இருக்காங்க அப்படிங்கிற தகவலை கேட்ட உடனே நீ வந்து ஓடி இருக்க அப்படின்னா, நீ ஓடுன்ட்டு நீ வந்து நீ அங்கே இருந்தீன்னா இன்னும் கூட்டம் கூடும், இன்னும் நிறைய பேருக்கு ஆபத்து வரும், ஒரு மனிதாபிமானமாக போயிட்டாங்க கூட நினைக்கலாம். உன் டீமில் இருக்கக்கூடிய மொத்த பேரும் ஓடிட்டாங்க. மொத்த பேரும் ஓடுற ஓடுனதை வச்சு இப்போ ஒருத்தன் ஒரு நான் பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை தாக்குன சம்பவம் தாக்குனா என்ன நடக்குமோ, இப்போ தாக்கிட்டு என்ன செய்வாங்களோ அதே செயலை அப்படியே செஞ்சுருக்க. அப்போ இது யாரோட சதி? இது உன்னோட சதியா? எப்போவுமே எழுதி எழுதி வாசிக்கிற நீ அன்னைக்கு எழுதி வாசிக்கிறத கூட மனப்பாடம் பண்ணிட்டு ஸ்கிரிப்டை ஒப்பிக்கக்கூடிய நீ அன்னைக்கு மனப்பாடம் பண்ணின அந்த ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கும்போது கூட பல சாரி சொல்கிற. அந்த பதட்டம் உனக்கு எதனால் வந்தது? இப்படி ஒரு சதியை வந்து நம்ம அரங்கேற்ற போகிறோமே அப்படிங்கிறனால உன் எசமானர்கள் உனக்கு உத்தரவிட்டதன் மூலமாக உன் எசமானர்களினுடைய பேச்சை கேட்டு இப்படி ஒரு நிலையை உருவாக்க போகிறோமேங்கிற நிலையா அப்படி ஒரு எண்ணத்தால் உனக்கு வந்து பதட்டம் ஏற்பட்டுச்சா? நீ பேசுனதில் வந்து பல சாரி கேட்டியே, பதறினியே, அந்த பதறலும் அந்த சாரியும் எதனால ஏற்பட்டுச்சு? எப்போவுமே ஒருத்தன் வந்து தப்பு பண்ணவனுக்கு அந்த பதட்டம் ஏற்படும், அல்ல தப்பு பண்ண போகிறவனுக்கு ஏற்படும். இப்போ இது யாரோட சதி? இது ஓ சதியா? உன்னைய பதறினது வந்து அப்போ உன்னைய பதட்டமாக வச்சிருந்தது அரசாங்கத்தோட சதியா ஓ சதியா? நீ பதட்டமானதுக்கு உன்னுடைய பல சாதிகளுக்கு யாருடைய சதி? போயிட்டு மூணு நாள் கழித்து ஃபுல் மேக்கப் பண்ணி அப்படிலாம் பண்ணிவிட்டு அப்படிலாம் ஒத்திகையெல்லாம் பார்த்துவிட்டு ஒரு ஸ்கிரிப்டை மனசுக்குள்ள ஒரே வலி, என் லைஃப்பில் நான் இது மாதிரி ஒரு வலியை அனுபவிச்சதே இல்லை அப்படின்னு அப்படி சோக சீனில் நடிச்சு இல்லை ராஜா, நீ சோக சீனில் நடித்ததெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. மூணு நாளாக போதையை போட்டு கொஞ்சம் சத்தமாக பேசியிருந்தா வாய் உளறி இருக்கும். சத்தமாக பேசியிருந்தா நீ எப்படி பேசியிருப்ப? வாய் தாங்க முடியாத வேதனை கூசு அப்படின்னு இருப்பேன். அப்போ வேறு வழி இல்லாமல் சோக சீனில் அப்படி மெதுவாக பேசி சிஎம்மை வந்து நான் ஆஃபீஸில் இருக்கிறேன், வீட்டில் இருக்கிறேன், என்னை வந்து பழி வாங்குங்க அப்படிங்கிறிய. சிஎம்க்கு வந்து நீ உன்னை பழி வாங்குற அளவுக்கு நீ ஒருத்தே கிடையாது, அது தெரியுமா உனக்கு? திமுகவோட திமுகனா என்னன்னு தெரியுமா? அந்த வரலாறு தெரியுமா உனக்கு? உன்னைய பழி வாங்குறதுக்கு திமுக ஐயய்ய நீ சாக்கடடா என்ன, உன்னையெல்லாம் எங்கிட்டாவது கொண்டு போய் கரை சேர்க்கறதுல வந்து எங்கிட்டாவது நாங்கள் பள்ளம் தோண்டி டிச்சு போட்டு வச்சுருப்போம். நீ அதில் தான் ஓடுவ, அவ்வளவுதான். நீ நீ பெரிய சவால் விடுற. இப்போ இது வந்து யாருடைய சதியால் நடந்தது அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் எதன் மூலமாக உருவாகுது அப்படின்னா, உன்கிட்ட வளர்ந்துக்கிட்ட ஒருத்தன் பல ஒரு ஒட்டகச்சிவிங்கி அவன் அன்னைக்கு நைட்டே ஒரு ட்வீட் போடுறேன், இப்படி நடந்து போச்சு, இத்தனை பேர் இறந்துட்டாங்க, ஐயோ இது பண்ணிட்டாங்களே, ஆடா நீங்கள் எல்லாம் தலைமறைவான தற்குறிகளா மூதேவிகளா, நீங்கள் தலைமறைவானது பிரச்சனை இல்லைடா தொலைங்கடாங்கிட்டு. ஆனால் உங்கள் தொண்டர்கள் வந்து பாவப்பட்டவங்கடா, உங்கள் தொண்டர்களை தற்குறின்னு சொல்கிறாங்களா, அது எனக்கு உண்மையிலே வேதனை. காரணம் என்னென்னா, உன்னையெல்லாம் நம்பி நீ எல்லாம் வந்து இப்படி ஆடு இல்லை, இதை பார்த்துட்டு அங்கேருந்து வந்து உன்னை எதோன்றாங்க இல்லை, அப்படி ஓ மேலே ஒரு அன்பு செலுத்துகிறாங்கள ஒரு கூட்டம் இருக்குல்ல, அதுவும் ஒரு இளைஞர் கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டத்தை சாவடிக்கிறதுக்காக நீ வந்து இவ்வளவு பிளான் பண்ணி இவ்வளவு பண்ணி பழியை தூக்கி அரசாங்கம் மேலே போட்டுடலாம் அப்படின்னு போட்டுட்டு நீ இப்படி திடீர் இல்லை உட்காந்து அவள் வந்து இங்கே வந்து ஒன்றும் கலவரம் ஒன்றும் பெருசாக நடக்கலை அப்படின்ட்டு அரசாங்கத்து மேலே பழியை போட்டுட்டு நீ போய் அங்கே உட்காந்துருக்கும் போது உங்கள் ஒட்டை வச்சு இவங்க ஒருத்தன் சொல்கிறான்ல, என்னென்னா நேபாள் மாதிரியும் இலங்கையில் மாதிரியும் ஒரு ஜென்சி புரட்சி ஏற்படணும், இளைஞர்களை படை திரண்டு வாரீர் அப்படிங்கிறேன் போ அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறேன் பார்த்தியா, அதுலேயும் ஒன்றும் நடக்கலை. போட்டோடனே அவனுக்கே தெரிஞ்சிருது, ஆகா இந்த ட்விட்டு வந்து இப்படியே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ரிவிட் அடிச்சிருவாங்க, நமக்கு ஒரு லத்தியை சொருகிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்து உடனே டெலீட் பண்ணிட்டேன். அப்போ டெலீட் பண்ணுறேன் அப்படின்னா டெலீட் பண்ணுற அறிவு இருக்கிறவனுக்கு அதை போடும்போது தெரியும்ல இது பெரிய குற்றமானதுன்னு. அந்த குற்றத்தை நிகழ்த்தணும், கரூரில் அந்த குற்றம் நடக்கலை, நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கலை, இது மறுபடியும் வந்து இன்னும் பெருசாக நடக்கணும், இதை வச்சு பெரிய லெவலில் நாடு முழுவதும் புரட்சியை வெடிக்க வெடிக்க வைக்கணும், அங்கங்கே வந்து நெருப்பு பிடிச்சி பற்ற வைக்கணும், கொளுத்தணும், இப்படி நீங்கள் திட்டம் போட்டிருக்கீங்க, அப்படி தானே, இது உங்கள் சதி தானே அவன் சொல்கிறேன் அப்படின்னு அவன் ட்வீட் போடுறேன். அதுலேயும் ஒன்றும் நடக்கலை. அந்த ட்வீட் அந்த ட்வீட்டை வந்து அவன் டெலீட் பண்ணிட்டேன். அடுத்து நீ ஒரு வீடியோ போடுற, உன்னை நம்பி வந்து உன்னை பார்க்க வந்து என் மேல் அன்பு வைத்த அனைவரும் என்னை பார்க்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற. ஆமாம், உன் மேலே அன்பு வச்சவங்க தான் அவங்க உன்னை பார்க்க வந்தாங்கல்ல, அவங்களுடைய மரணத்துக்கு ஒரு இரங்கல், ஒரு அனுதாபம். சினிமாவில் எப்படி ஓடுற, ஓடி ஓடி அப்படி சீ சீன் போடுற இல்லை, ஒரு சீன் அது மாதிரி ஒரு சீனாவது போட்டிருக்கலாம். நீ நீ நடிகன் தான், நீ வந்து திரையில் மட்டும் இல்லை, உன்னை நம்பிக்கிட்டு இருக்க கூட்டத்துலேயும் நீ நடிக்கிறாங்கிறத வந்து அவங்களுக்கு இப்போ தான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு விஷயம், மதுரையில் பேசும்போது நீ சொன்ன, மதுரை தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர் யார் தெரியுமா? மதுரை மத்திய தொகுதி விஜய், மதுரை கிழக்கு தொகுதி விஜய், மதுரையில் மேலூர் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், உசிலம்பட்டி விஜய், அது விஜய், இது விஜய், பட்டு விஜய், மயிறு மட்டை விஜய், மயிறு விஜய், மட்டை விஜய், இப்படி பேசுகிற தற்குறி நாயே. அப்போ அங்கே கூட்டத்தில் வந்து மூர்ச்சையாகி கிடக்கிறது யார்? விஜய் இல்லை. உனக்கு நீ விஜய் அப்படின்னா உன்னை நீ எல்லா தொகுதியிலையும் நிற்கக்கூடிய, நான் நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாருமே விஜய் அப்படின்னா, நீ நிறுத்திருக்கக்கூடிய, உன்னை பார்க்க வந்திருக்கக்கூடிய, உனக்கு கைதட்டக்கூடிய, உனக்கு விசிலடிக்கக்கூடிய, உன்னைய வந்து ஆராதிக்கக்கூடிய, போற்றக்கூடிய அந்த தொண்டர்களும் விஜயா விஜய் இல்லையா? அவர்கள் கொத்து கொத்தாக அங்கே மடிந்து போயிருக்கிறார்கள், மடிந்து கொண்டிருக்கிறார்கள், மூர்ச்சையாகி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க அப்ப யார்? அந்த சூழ்நிலையில நீ தப்பிச்சு ஓடுறான்னா அப்ப மதுரையில் பேசுனது பொய் தானே? ஏண்டா புழுகுனி மூட்டை, பேசுகிற அனைத்தும் பொய் தானே நீ? அவ்வளவுதான், அது பொய் தான், அது பொய் தானே அப்படின்னு ஓன்ட்டன மயிறு கேள்வி கேட்கறது. நீ பேசுனதே பொய் தான், பேசுகிற அனைத்தும் பொய் தான், எல்லாரும் அதான் சொல்கிறாங்க. அடுத்து உங்கள் அம்மாவோ அப்பாவோ இதே மாதிரி வண்டியில் வந்து உன் கூட வந்திருந்து இந்த கூட்டத்தோடு, இந்த மக்களோடு, இந்த தொண்டர்களோடு, இந்த ரசிகர்களோடு, இந்த அன்பு உள்ளம் கொண்டவர்களோடு நாங்களும் சேர்ந்து எனது அன்பு புதல்வனின் இந்த ஆரவாரமான பேச்சை கண்டு ரசிக்க வேண்டும் என்று அவர்களும் இறங்கி இருந்தால் கொய்யால போயிருப்பியாடா?
போயிருக்க மாட்டேன். அப்போ மட்டும்தான் உனக்கு உறவும் தெரிஞ்சிருக்கும், அப்படி தானே? ஐயையோ, அதுக்கு முன்னாடியெல்லாம் உனக்கு இப்போ இறந்த கூட உனக்கு உறவுனே தெரியலை. நீ உன் மேலே நம்பிக்கை வச்சுருக்க, அன்பு வச்சுருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை நீ எப்படி மாத்துற? நீ போட்ட பதிவு, இந்த இந்த ஒட்டகச்சிவிங்கி போட்ட பதிவு, அதுக்கப்புறம் அதில் ஒன்றும் நடக்கலை, அதை டெலிட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் சரி ஏதாவது புரட்சி கிரட்சி வெடிக்குமா அப்படின்னு பார்த்தியே, ஒன்றும் நடக்கலை. அதுக்கடுத்து நீ ஒரு பதிவு போடுற. ம் உன் பதிவில் என்ன போடுற நீ? பழி வாங்க வேண்டும் என்றால் என்னை பழி வாங்குங்கள் சிஎம் சார், நான் வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ இருப்பேன். இரு, நீ எல்லாம் சட்டத்துக்கு முன்னாடி மசுறு மாதிரி, மசுறு கூட லாயக்கு இல்லாதவன், சரியா? உன்னையெல்லாம் வந்து தூக்குறது ஒரு பெரிய வேலை நினச்சியா? ஒரு கேஸை போட்டு உன்னை உள்ளே வைக்கிறது வந்து சாதாரணம் தான், அது ஒரு சும்மா சாதாரணமான விஷயம். உலகத்தில் எப்படிப்பட்ட தலைவர் எப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து கைது பண்ணியிருக்காங்க, சரியா? நீ நினச்சிருக்கியா நம்மளை வந்து தொட்டா மறுபடியும் ஒரு புரட்சியை வெடிக்க வைக்கிற மாதிரி, நம்மளை தொட வைக்கிற மாதிரி, ரோசத்தை உண்டாக்குற மாதிரி அப்படியெல்லாம் நம்ம பேசினோம்னா மறுபடியும் அவங்க ரோசப்பட்டு அங்கேருந்து வந்துடுவாங்க, வந்து நம்மளை தொட்டுருவாங்க. தொட்டா நம்ம தொண்டர்கள் அனைவரும் அங்கங்கே தீக்குளித்து ஒருத்தன் சொல்கிறேன், எங்கள் அண்ணன் மேலே கை வச்சிருவியா வச்சிருவியா வச்சா என்ன நடக்கும் தெரியுமா? இன்னொருத்தன் என்னமோ நாடு முழுவதும் அனைத்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்காதுன்னு சிஎம்கே சவால் விடுறேன். இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடும்போது, ஓட்டு போடக்கூடிய வயசு வரும்போது உனக்கெல்லாம் கட்சி இருக்குமானே தெரியாது என்ன? ஆக இந்த சம்பவங்கள்லாம் அப்படியே தொகுத்து பார்த்தோம்னா இந்த சதிக்கு பின்னாடி நீயும் உன்னுடைய எஜமானர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம சந்தேகிக்கிற மாதிரி இருக்குது. அப்படித்தான் நிறைய மக்கள் கேட்குறாங்க. ஒருவேளை இவன் வந்து இதனால தான் வந்து இப்படி பண்ணுறானோ, அப்போ எதிர்கட்சி மேலே கிளப்பி விட்டு நம்ம அடுத்தடுத்து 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 நம்ம இப்படி ஏதாவது ஒன்று பண்ணுவோம், பண்ணால் அதன் மூலமாக ஒரு பெரிய கலவரத்தை உண்டாக்குவோம் அப்படின்னு நீ வந்து நினைக்கிறியோ அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகம் தான் என்கிட்ட இருக்குது. உன் பின்னாடி உனக்காக உன் மேலே நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய எல்லாரும் எல்லா வேட்பாளர்களும் விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லி சொன்ன நீ தொண்டர்களும் விஜய்ன்னு நினச்சிருக்கணும். நினச்சியா? ஆனால் தொண்டர்கள் எல்லாருமே உன்னைய வந்து வந்து நம்ம தான் விஜய், நம்ம அண்ணன் தான் விஜய், எங்கள் வீட்டு அண்ணன் என் தம்பி தான் விஜய், என் புள்ள தான் விஜய்ன்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அறிவாவது வரணும், இப்போவாவது அறிவு வரணும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல சமுதாயம் இது. அந்த சமுதாயத்தை கெடுக்கிறதுக்கு நீ வந்து ஒரு கோடாலி காம்பாக வந்திருக்க.
உன் திட்டம் இப்போ இல்லை, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ உன் திட்டம் நிறைவேறாது. அந்த உங்கள் ஒட்டகச்சிவிங்கிட்டேயும் சொல்லி வை, நம்ம என்ன வேணாலும் திட்டம் போடலாம், ஆனால் நம்மளை என்ன திட்டம் போட்டாலும் நம்மளை மண்ணை கவ விட்டுருவாங்க. அதனால் மூடிக்கிட்டு நீ லாட்ரி சீட்டு விற்கிற விற்கிற வேலையை பாரு, எங்கிட்டாவது போய் கள்ளத்தனமாக லாட்ரி சீட்டு சீட்டு விற்கிறத பாரு, நான் எங்கிட்ட பிளாக்கில் டிக்கெட் விற்று ஏதோ பொழைச்சிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் வாயை சூத்தையும் மூடிக்கிட்டு இனி அவங்க அவங்க பொழப்ப பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அந்த வேலையை மட்டும் பாருங்கள், சரியா?